Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பெல்ட் உப்படா கலெக்ஷனுங்க. சாரிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டோட வந்துடும். சாரீஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பார்டருக்கு மேட்சாக போகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. அது போக பெல்ட்டோட அந்த சாரீ வந்து உங்களுக்கு வந்துடுது. நிறையா கலர்ஸில் வந்து உங்களுக்கு காம்பினேஷனில் இருக்குது. 1105. இந்த சாரீ வந்து 1175. இது 1105. ஸோ ரெண்டு ரேட்டில் இருக்குங்க. 1105ம் இருக்குது, 1175ம் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொஞ்சம் அதிகம். இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் டிசைன் மாறுது பாருங்கள். அதனால இது 1175. இது சிம்பிளான ஸ்டோன் ஒர்க்ஸ்னால இது 1105. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ வாங்க பெல்ட் உப்படா ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ சாரீ ஓப்பன் பண்ணால் நல்லா ஒரு சாண்டில் கோல்டன் பேக்ரவுண்டில் வித் க்ரீன், இது வந்து முந்தான க்ரீன் பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தனாக இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ். ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டுங்கப்பா. மற்ற சாரீலாம் ஜஸ்ட் வந்து பார்த்துக்கலாம். பெல்ட்டோடு வருதுங்க. இது பாருங்கள், இது ப்ளவுஸு, இது பெல்ட்டோடு வருது. பெல்ட் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸுக்கு மேட்சாகவும் இந்த பார்டருக்கு மேட்சாகவும் சாரீக்கு கான்ட்ராஸ்டாகவும் சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த பெல்ட்டு. நம்ம எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலுமே நீங்கள் கட்டிக்கலாம் பின்னாடி. இதுதான் ப்ளவுஸு. ஓகேப்பா. ஸோ ரொம்ப அழகான ஒரு கேரளா சாரீ லுக் வருது. உப்படாலே வந்து இது பெல்ட் உப்படா கலெக்ஷன், ஒரு கேரளா உப்படான்னு சொல்லலாம். அந்தளவு ஒரு கேரளா சாரீக்கு ஆல்டர்னேட்டாக நீங்கள் இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து வந்து அழகான சாண்டில் வித் ரெட் காம்பினேஷன். செம்ம அழகாக இருக்குங்க சாரீ பார்க்குறதுக்கு. கெட்டணும் அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். அங்கங்கே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இந்த பார்டருக்கு மேட்சப் வர மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. பெல்ட்டும் வந்துடும். ஸோ இதுக்கு ப்ளவுஸும் பெல்ட்டும் காட்டுங்கப்பா. பாருங்கள், ஓப்பன் பண்ண வேணாம், அப்படியே காட்டுங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் பெல்ட்டும் வந்துடும். ஓகேப்பா. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். அடுத்து வந்து பிங்க் பார்க்கலாம். ஸோ பார்க்கவே ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு sandal with pink combination. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே அங்கங்கே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு எலிகண்ட்டான ஒரு லுக்கில் இருக்குது. இதுதான் உங்களுக்கு வந்து இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பிங்க் ப்ளவுஸ் வந்துடுது, பிங்க் பெல்ட் வந்துடுது. ஸோ நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்கனால நீங்கள் தாராளமாக ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணலாம் இந்த சாரீ. உப்படா பொறுத்த வரைக்கும் சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ பெல்ட் உப்படா கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் எனக்கு ஃபேவரட் இந்த பிங்க். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து க்ரீன் வித் சாண்டல் காம்பினேஷன் இந்த சாரீ. ஸோ எல்லாமே வந்து ஒரே பேட்டர்ன் தான், கலர் மட்டும்தான் மாறுது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு இந்த கலர் தானே பார்த்தோம், அதே தானே?
அதே தான்.
ஸோ அதே சாரீ தாங்க. அது ஒரு பீஸ், இது ஒரு பீஸ்.
ஒரு ரெட்டு, ஒரு க்ரீனு, ஒரு பிங்க்கு, மூணு கலர் தான்.
ஓகேப்பா.
ப்ளூனா இருந்துச்சு, போயிடுச்சு அது.
இது க்ரீன் வந்து ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோம், அதே சாரீ தான். ஆனால் உள்ள டிசைன் மாறுது இது. ஸோ அது வந்து ஃபுல்லாக சாண்டில் வரும், இது உள்ள ஃபுல்லாக இந்த உங்களுக்கு க்ரீன் வருது. ஸோ பெல்ட்டோட டிசைனும் மாறுது. ஓகேப்பா. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த பெல்ட் உப்படா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.